மாதிரியே தேங்காய் சட்னி வித்தவுட் தேங்காவோட ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் சூடானதும் நாலு பல்லு பூண்டு, மூணு பச்சை மிளகா, சின்னதாக நறுக்குன பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்து நல்லா வதக்கிடணும். அவ்வளோதான் இதுக்கான இன்க்ரீடியன்ஸு. வேலையோட வேலையாக அந்த பக்கம் இட்லி ஊற்றி வச்சாச்சு. அப்போதான் சட்னி ஆனோன்னா டக்குன்னு சாப்பிட்றலாம். அதனால தான் வதங்கும் போதே உப்பு சேர்த்துட்டேன். இதை நல்லா அரவிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தேவையான அளவு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸியாக தாளிக்க தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெட்டி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு நல்லா ஒரு கொதி வச்சுட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய். ஐஸ் குட்டி, எப்படி இருக்கு வித்தவுட் கோகனட் தேங்காய் சட்னி?
அம்மா சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? இந்த சட்னி பிடிச்சிருக்கா? அந்த சட்னி பிடிச்சிருக்கா?
இந்த சட்னி தான் பிடிச்சிருக்கு.
இந்த சட்னி தான் பிடிச்சிருக்கா? உண்மையை சொல்றியா பொய் சொல்றியா?
இந்த
உண்மைதானா? அப்போ குக்குரி டிவி சஞ்சனாக்கா ஜெயிச்சிட்டாங்களா?
இன்னும் ஒரு இட்லி வச்சுக்கிறியா?
வேணாம்.
என்ன சாமி,
ஆனால் உண்மையாக coconut chutney மாதிரி இருக்கு.
அதே சட்னி மாதிரி தேங்காய் சட்னி மாதிரி தான் இருக்கா? டேஸ்ட் எல்லாம் எது பெட்டரா இருக்கு, இதா அதா?
ஆனால் கொஞ்சம் லைட்டாக இருக்கு. இதுதான் இருக்கு.
ஆ பரவாயில்லையே. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு?
எனக்கு தேங்காய்.
தேங்காய்னா தேங்காய்னா அந்த மேலே திட்டா இருக்கு.
தேங்காய் சட்னி தானா? ஆ அவர் சட்டை போடாமல் இருக்காரு, அதனால அவர் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாரு. ஏப்பா வாய்ஸ் ஓவராது பண்ணு.
ஆமாம்.
ம் இதுதான்.
இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய் சொல்லு.
பாய்.